சிம்மராசி, சிம்ம லக்னம், பிரம்மாண்டம், ஒளி, கர்ஜனை, சூரியன், 1ஆம் நம்பர், ஆதிக்கம். ரொம்பவே வந்து 100 பேர் இருந்தாலும் சிம்மராசியில் இருக்க பிறந்த நபர்கள் லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும் பேச்சு தூள் கிளப்புங்க. இவங்க சொல்கிறதா சனி அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் என்றைக்குமே இருந்திருக்கும். பழமை மாறாத குணமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்மை, பேச்சு, செட்டில் ஆகணும்னு தொடர்ந்து ஓடிட்டே இருக்கக்கூடிய ராசி. அட போங்க, நாங்கள் எங்கேங்க செட்டில் ஆனோம்? இன்னைக்கு நாங்கள் எல்லாரையும் எதிர்பார்த்துட்டு மனசுல கவலையோட தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். கெத்தா அதெல்லாம் எங்கேங்க, அதெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, பல வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் அஷ்டமத்துல இருக்காரு, ஜென்மத்துல கேது, 2 பேர் அடிக்கிறாங்க தூக்கி போட்டு. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறதா போறதான்னு தெரியலிங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வலியோடையும் ஒரு ஒரு வேதனையோடையும் ஒரு ஒரு நாட்களா கலந்துட்டே இருக்கேன். இன்னைக்குமே நான் வீழ்ந்துருவேன் அப்படின்னு 100 பேர் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டே இருக்காங்க. அவங்க மத்தியில அப்படியே கடவுள் என்னை வச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு ஒரு மாதிரி நாளைக்கு ஒரு மாதிரி போனாலும் என்னோட கௌரவத்திற்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு நான் பயந்துட்டே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாட்களையும் வேதனையோட கடந்துட்டு இருக்கேன். போற வரவன்லாம் இன்னைக்கு எனக்கு மனசுக்குள்ளார 1000 கேள்விகள் இருக்கு. போற வரவன்லாம் ஏன்டா என்னை வந்து தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட இன்னைக்கு நீங்க வண்டி எடுத்து வெளியே போனா கூட யாராவது வலுக்கட்டாயமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்க. அமைதியா நீங்க போனாலுமே எந்த ரூபத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னு தெரியாத மாதிரியே பிரச்சனைகள் வரக்கூடிய இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு துணிச்சல் ரொம்பவே அதிகம், சொல்லவே வேண்டியதில்லை. இன்னைக்கு அந்த துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே போயிருச்சுங்க. காலையில எழுந்த போதும் கஷ்டத்துல எழுகிற மாதிரி இருக்கு, நைட்டு தூங்கும் போதும் கஷ்டத்துல தூங்குற மாதிரி இருக்கு. அவ்வளோ மனசுல ஒரு பாரமும் எல்லாரையும் விட்டு நான் தள்ளி இருக்கேங்க, விலகி இருக்கேங்க. என்னை எதுக்கு இப்படி விலக்குனாங்கன்னே தெரியலைங்க. ஒரு பொருளாதாரத்துல சின்ன பிரச்சனைகள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட முழு குடும்பமே என்னைய பொருளாதாரத்துல நான் முடிஞ்சு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. நான் கஷ்டப்படும் போது இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ உதவிகள் செஞ்சேன் அப்படின்னு நான் இன்னைக்கு ஒரு ஒரு நாட்களும் நடந்துகிட்டே இருக்கேங்க. இருந்தாலுமே நான் ஏற்றி விட்ட ஏணியாக அதே இடத்துல இருக்கேன். இவங்க எல்லாரும் என் மேலே ஏறி போய் இந்த மாதிரி இருக்காங்க. பெரிய பொருளாதார வளர்ச்சியில் நோக்கி போயிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இது என்னுடைய கதியா விதியா மதியான்னு தெரியாம ஒரு ஒரு நாளும் புலம்பிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு? தன்மானத்துக்கு பெயர் போன ராசி நாங்க. இன்னைக்கு யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்கல. சிம்மத்தை பொறுத்தவரை என்னைக்குமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். ஆனா இன்னைக்கு யதார்த்தங்கிறது இல்லை, பில்டப் விட்டு பில்டப் விட்டே என்னைய முடிச்சிட்டாங்க. என்ன வச்சு எடுத்துட்டாலுமே, எந்த விஷயத்த எடுத்துட்டாலுமே அது எனக்கு நெகட்டிவாக தான் நடக்குதுங்க. குணம் பொதுத்தன்மையில பொறுத்தவரை என்னுடைய குணத்தை அப்படியே ஃபுல்லாகவே மாறிடுச்சு. இன்னைக்கெல்லாம் எவன் பேசினாலும் சரி, ரோட்டில் எவனா பேசிட்டு போனால் கூட சரி பேசுங்கடா போங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் யாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். தொழிலை நினச்சி கலங்காத நாட்களே இல்லை. பிரச்சனைகளை வெளியே சொல்கிறது இல்லை. அப்படி சொன்னால் யார் வந்து ஆதரவாக இருப்பாங்கன்னு பிரச்சனைகள் சொன்னாமே அவங்களே கேட்டுட்டு அவங்களும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளாக வலி வேதனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நல்லா நான் வந்து பார்ட்னர் கிட்ட பேசுகிறேன், என்னோட பிரச்சனைகள்லாம் சொல்கிறேன். ஓ, அப்போ நீ முடிஞ்சு போகிற ஸ்டேஜில் இருக்கிறியா, அப்போ பண பிரச்சனை உனக்கு இருக்கான்னா அவங்களும் சேர்ந்து கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் வந்துருச்சுங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல பெயரே இல்லவே இல்லைங்க. பேச்சாற்றல், நல்ல பேச்சாற்றல். சொந்த வீட்டுல கண்டிப்பா இந்த சிம்மம் வாழணும்னு நினைக்கும். இன்னைக்கெல்லாம் சொந்த வீட்டை விட்டுட்டு வெளியே போனா எங்காவது பொழைச்சிக்கலாம்னு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பாதிப்பு, மனம் சார்ந்த விஷயத்துல கடுமையான பாதிப்பு. ரெண்டு பக்கம் ரெண்டு சிங்கங்கள் இருந்தா எப்படி இருக்குங்க, அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை கேரக்டர் சேஞ்சு, குணம் சேஞ்சு, யாரையுமே நம்புறது இல்லை, யதார்த்தத்தை விட்டுட்டீங்க. எல்லாரு கூடயும் நல்லா பழகிட்டு இருப்பீங்க. நான் ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு ஒரு பிரச்சனையா இருந்தாலும் 12 மணிக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருந்தாலும் போய் நிற்பீங்க. அந்த இரவு காலை இதெல்லாம் பார்க்கவே தெரியாது. இன்னைக்கு எல்லாமே போங்கடா அப்படின்னு எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டு அமைதியா வந்து ஒரு ஓரமா உட்கார்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு சிம்மராசியை பொறுத்தவரை முழுவதுமே கால சூழ்நிலை காரணமாக எல்லா குணமும் மாறிடுச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ராசியாக, எல்லாருக்கும் வழிகாட்டிட்டு இருந்த ராசி இன்னைக்கு கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ஜென்ம கேது காலத்துல என்னங்க, நீங்க எங்க போனீங்கனாலும் உங்களை திட்டுவான், மிரட்டுவான், அடிப்பான், உங்களை அவமானப்படுத்துவான். இதுதான் நடக்கும். இன்னைக்கு கேது மேல சூரியன் மேல கேது, இந்த காம்பினேஷன், சந்திரன் மேல கேது இருக்கிறதுனால எங்க போனாலும் வேற ஒரு மதிப்பு இல்லை, ஒரு கௌரவம் இல்லை. 4 பேர் இருக்கிற எல்லா எதிரியும் சேர்ந்துருவான். எந்த நேரத்துல சேருவாங்க? எதிரி எதிரி சேர்ந்து என்னை எப்பங்க டார்ச்சர் பண்ணுவாங்க, டார்கெட் பண்ணுவாங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் எதிரிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஆனா இன்னைக்கு நிறைய ஒரு ஒரு சின்ன சின்ன பையன், சின்ன சின்ன பையன்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டா ஒரு எதிரிகள் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டாங்க. எங்க போனாலுமே அந்த இடத்துல நான் குமிஞ்சிட்டு இவனுக்கு எல்லாத்தையும் பார்க்காத மாதிரி போற வேண்டியதா இருக்கு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எதிரிகளோட நல்லா பழக்கப்பட்ட நபர்களை நம்மளை வந்து பாத்தீங்கன்னா முதல குத்திருவாங்க, ஏமாற்றம் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு கரடு முரடா உங்க இருக்கக்கூடிய உங்க குணத்தை மாத்தக்கூடிய காரக கிரகமாக கேது பகவான் வந்திருக்கு. ஸ்பிரிச்சுவல்ல மட்டும்தாங்க அவர் நல்லா வந்து ஒரு பலன்களை கொடுப்பாரு. அதை தவிர்த்து நீங்க என்னதான் போங்க, அடிச்சு தூக்கி ஓரமா வச்சுட்டு போயிட்டே இருப்பாரு கேது. கேதை பொறுத்தவரையும் நீங்க நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் எதுவுமே தெரியவே தெரியாது. நீ ஸ்பிரிச்சுவல்ல இருக்கியா, நீ அமைதியா இருக்கியா, உங்களோட குணத்தை மாத்த மாட்டாரு. அதை தவிர்த்து நீங்க எதுவா இருந்தாலுமே அடிச்சு ஓரமா நவுத்தி இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற பெரிய பாடத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட சிம்ம ராசியை பொறுத்தவரையும் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ராசியாக கண்டிப்பா இருக்குது. குடும்பத்துல நான் மட்டும்தான் பிரைட்டு, நான் சொல்றதா என்னுடைய குடும்பம் கேட்டுட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து பாருங்க, குடும்பமே அப்படியே தலையில பேசுவாங்க. நீ சொல்றதை கேட்டுதான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எல்லாருமே உங்களை பிளேம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, என்னடா எது எடுத்தாலும் எனக்கு பிரச்சனைகளே ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. இதை தவிர்க்காம நீங்க வெளியே போகவே முடியாது. உங்களுக்கு ஒரு என்ன யோகாதிபதி தசா புத்தி நடக்கட்டுங்க, ஆனா டெய்லியுமே இதெல்லாமே நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அளவுகள் வேணா மாறுமே தவிர்த்து, ஆனா இதெல்லாமே நீங்க வந்து சமாளிச்சுட்டு ஒரு ஒரு நாட்களையும் கடந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ராசியை பொறுத்தவரையும் பொது பலன்கள் கிட்டத்தட்ட 60 to 70% மன ரீதியான பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். நமக்கு ஒரு யோகாதிபதி தசை நடக்கும்போது அதை நம்ம பெருசா டேக் கேர் பண்ணாம போயிட்டே இருப்போம். அப்படி இல்லை நமக்கு தசா புத்திகள் ரொம்பவே மோசமா இருக்கும் பட்சத்துல இதை விட 200 மடங்கு கிட்டத்தட்ட வலிகளும் வேதனைகளோட நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நேரத்துல செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ராசியாதிபதி ராசியில இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் அதிபதி புதன் அங்கேயே இருக்காரு, கேது அங்கேயே இருக்காரு. 2ஆம் இடத்துல செவ்வாய், வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. இந்த மாதம் பிறக்கும் போது ராசிக்கு 4ல சந்திரன் விருச்சிக ராசியில திக் பலத்தோட பிறகுறாரு. அதே போல ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல சனி, ராசிக்கு 11ல குரு, காப்பாத்தக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்காரு. இது எல்லாமே இருக்க போகுது. இந்த செப்டம்பர் மாசத்துல நல்ல பலன்கள் என்ன நடக்க போகுது? ராசிநாதன் ராசிக்கே வந்துட்டாரு. பழைய தைரியம், தன்னம்பிக்கை, அட போங்க நீங்க எல்லாம் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு நடக்க போகுது. சூரியன் எப்பவுமே ராசியாதிபதி தன் வீட்டுக்கு வந்தாலும் ராசியை பார்த்தாலும் இப்ப இருக்கக்கூடிய மன தைரியத்தை விட 100 மடங்கு மன தைரியத்தை நமக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிற எந்த மாற்றம் இல்லாதனால தைரியமா ஒரு ஒரு விஷயங்களும் இத்தனை நாளா இவங்க தான் நினைச்சுக்குவாங்க, அவங்க தான் நினைச்சுக்குவாங்க, நம்ம பேசினா ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும், இல்லை நல்லது கெட்டது கட் ஆயிரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மத்தியில என்ன பேசினாலும் குமிஞ்சு குமிஞ்சு நாங்க கேட்டுட்டே இருக்கோங்க. பல வருஷமா எங்க அப்பா கேட்டாரு, எங்க அம்மா கேட்டாரு, நான் கேட்டேன், என்னுடைய குழந்தைகளும் இன்னைக்கு கேட்கற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இவங்களோட ஆதிக்கம் எங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நான் அவங்கள எதிர்த்தோ பேசவோ முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்குமே இனி ஒரு காலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியாதிபதி ராசியில இருக்கனால இத்தனை நாளா நீங்க பேசியிருக்கலாம், இனிமேல் நீங்க பேச முடியாது, போயிட்டே இருங்க அப்படிங்கிற தைரியத்தை அதிகமா கொடுப்பார். என்ன இருந்தாலும் அதற்கு பதில் சொல்லும் விதமாக இந்த கோச்சார காலமா இருக்கும். தைரியமா இருக்கு. நான் முடிஞ்சிட்டேன்னா ஆமா நான் முடிஞ்சிட்டேன், உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க, ஆமா நீ ஜெயிச்சிட்டியா, ஆமா நான் ஜெயிச்சிட்டேன், உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு எல்லாருக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு காலம். ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டா இதுக்கு மேல ஒரு பலம் அப்படிங்கிறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு வருவாரு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் ராசியை பார்ப்பாரு. அப்ப இது ஒண்ணு யோகமான காலம்னு சொல்லலாமா? எஸ். ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது நமக்கு புத்திசாலித்தனம், தைரியம், தெம்பு, தன்னம்பிக்கை எல்லாமே, துணிச்சல் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நிற்கும். இத்தனை நாளா அமைதியா ஊ ஊன்னு கேட்டுட்டு போனவங்க மத்தியில இன்னைக்கு திருப்பி பதில் பேசக்கூடிய ஒரு காலம். ஆமா அப்படிதான் கிளம்பி போயிட்டே இருங்க. ஏன்னா முதல்ல சிம்ம ராசியை பொறுத்தவரை அப்படிதான் பேசுவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மாறுபட்டனால என்னோட குணத்தை மாத்திக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய காலமா இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகல் இதெல்லாமே சரியாகும். பணம் ஒரு இடத்துல எனக்கு லாக் ஆயிருக்கு, பணம் எல்லாம் திரும்பி வரவே முடியல, இந்த பணத்தை திருப்பி வந்தா நான் பழையபடி ராஜா ஆயிருவேங்க அப்படின்னு சொல்லாத இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த 8 அப்படின்னு சம்மந்தப்படும் போது சனீஸ்வர பகவான் அது பெரிய அளவுக்கு தான் பணத்தை கொடுத்துருக்காரு. அப்ப பெரிய அளவு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். கிட்டத்தட்ட இன்னைக்கு தொழிலை நினைச்சு வேலையை நினைச்சுதான் சிம்மராசி பயப்படுது. மற்ற எதா இருந்தாலுமே அவங்க வந்து அந்த பிரச்சனையை சமாளிச்சிருவாங்க. நான் தொழிலில் வந்து இப்படின்னு சின்ன ஒரு சறுக்கல் நடந்தால் தாங்கவே முடியாதுங்க. ஏன்னா சிம்மம் கர்ஜனை, கர்ஜிக்கும் வீடு. மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளா இருக்கக்கூடிய வீடை வந்து கீழே வந்து ஒதுங்கினாவோ இல்லை இறங்குனாலும் மற்றவங்க அவங்க தாங்குவாங்களன்னா தாங்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ரொம்பவே அதிகம். கிட்டத்தட்ட அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறோம், பெற்றோர் சம்மதத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த நேரம் அவங்க ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற கவலைகள். இன்னைக்கும் பாருங்க, 5 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட சம்பந்தப்படுறாரு. இன்னைக்கு காதல் ஸ்தானத்தை பார்க்குறப்ப காதலை நினைச்சும் குழந்தைகளை நினைச்சும் கவலைப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். திருமண வாழ்க்கையை கிடைக்குமா கிடைக்காதா, காப்பாற்ற முடியுமாங்கிற போராட்டமான ஒரு சூழ்நிலைகள். இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நிச்சயமாக விலகும். சந்திரன் 4ல திக்பலத்துல இந்த மாசம் ஆரம்பிக்கிறதுனால அடுத்ததும் பாருங்க, சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு யோகஸ்தானமான 2ஆம் இடத்துல கன்னி வீட்டுக்கு தான் வரப்போறதுனால தைரியமா தென்னம்பிக்கையாக துணிச்சலாக ஒரு ஒரு விஷயங்களும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் தாங்க சிம்மத்தை பொறுத்தவரையும் கடன் தான், கடனாலே ஆகவே கூடாது. ஒரு ரூபானாலுமே நம்மளோட சொந்த காசா இருக்கணுங்கிறது ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இனி கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாதிப்புகள் தான் மீண்டு வெளியே வந்து பழைய மாதிரி ஜெயிக்கிறதுக்கு உண்டான காலம் வந்துருச்சா அப்படின்னா எஸ், நிச்சயமாக வந்துருச்சு அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரத்தை பொறுத்து அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திர பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஸோ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.